அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி Msk priya. நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியாமல் தொடர்ந்து அடுத்தடுத்த சிக்கல்கள், பிரச்சனைகள், குழப்பங்கள், செயல் தடைகள் ஏன் இவ்வாறு நடக்கின்றது? இதற்கு என்னதான் தீர்வு? நம்மில் பிரச்சனையா? நம்முடன் இருப்பவர்களினால் பிரச்சனையா? இயலாமையா? புரியாமையா? தெரியாமையா? எவ்வளவு முறை முயன்றாலும் தொடர்ந்து நிம்மதியற்ற செயல்கள்தான் நடந்து கொண்டே இருக்கின்றது. இது போன்று எண்ணத்தில், நடத்தையில் மாறுபாடுகள், வேறுபாடுகள், செயல்பாடுகள் ஏன் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கின்றது?
ஏன் ஒரு மனிதனால் நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியல, தொடர்ந்து பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குதுன்னா, அவரவர்களின் எண்ணத்தின் அறிவின் பதிவின் அடிப்படையில் இயங்குறப்ப அவங்கனால இயல்பான முறையில் தனக்கு கிடைத்ததை வைத்துக்கொண்டு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக அன்றாட வாழ்க்கையை கழிக்க முடியாது. உதாரணத்துக்கு இப்போ ஒரு திருமணமாகக்கூடிய ஆணோ பெண்ணோ ஒருத்தங்க இருக்காங்கன்னா, அவர்களுடைய பெற்றோர்கள் தாய் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க எப்படி வளர்த்திருக்கிறாங்க, அதன் அடிப்படையில் தான் அவங்களோட மகிழ்ச்சி, அவங்களோட வாழ்க்கை, அவங்களோட எதிர்காலம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது. தன்னுடைய ஆண் குழந்தைக்கோ பெண் குழந்தைக்கோ பிடித்ததை மட்டுமே செய்து கொடுக்க வேண்டும். அவங்களுக்கு மற்றதெல்லாம் பிடிக்காது, இது மட்டும்தான் பிடிக்கும், இது மட்டும்தான் சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி பிடித்ததை மட்டுமே செஞ்சு செஞ்சு சிறு வயதிலிருந்தே பழக்கப்படுத்தும் பொழுது அவர்களினால் அன்றாட வாழ்க்கையில் இயல்பாக வாழ முடியாது. அப்போ திருமணத்துக்கு மு பின்பு பார்த்தோம்னா இவங்க ரெண்டு பேரும் அதே ஒற்றை எண்ணத்தில் செயல்படுறாங்க, வாழ்க்கையை ஆரம்பிக்கிறாங்க. இங்கே தான் ஈகோ பிரச்சனை அதிகமாக கிராஸ் ஆகுது. அப்போ எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிறக்காக நான் சாப்பிட்றேன், உனக்காக என்னை மாற்றிக்க முடியாதுங்கிற ஒரு பிரச்சனை ஃபஸ்ட்டு டேவே ஸ்டார்ட் ஆயிடுது. உனக்கு பிடித்ததை நான் ஏன் செய்து கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணமும் அவர்களுக்குள்ள உருவாகிறது. அப்போது இதனுடைய தொடர்ச்சி, ஒரு கணவன் ஒரு நல்ல சேலரி வாங்குறவங்களோ இல்லை நல்ல தொழில் செய்பவராக இருந்தாங்கன்னா, இந்த எண்ணத்தில் இந்த ஒரு மனைவி அப்படிங்கிறவங்க அமைஞ்சிட்டாங்கன்னா அவங்க வாழ்க்கை ஃபுல்லாக கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. எந்தவித நிம்மதியும் இல்லாமல், எந்தவித ஆரோக்கியமான சூழலில் வாழ முடியாமல் ஒரு திருப்தியற்ற நிலையிலேயே ஓடிக்கொண்டிருக்கிறாங்க. இவங்களுக்கு பார்த்திங்கன்னா அன்றாட உணவுங்கிறது கூட மிகப்பெரிய காம்ப்ளிகேட்டடாக இருக்கும். அப்போ ஏன் இந்த நிலைக்கு தள்ளப்படுதுன்னா, பிடிக்கும் பிடிக்கும் பிடிக்கும், பிடிக்காது பிடிக்காது இப்படின்னு சொல்லி பிரித்து பார்த்து அன்றாடம் செயலில் செயல்பட்டு கொண்டிருக்கிறவங்க அத்தனை பேருமே மனம் பாதிப்படைவார்கள். அவர்களினால் எத்தனை சொத்துக்கள் இருந்தாலும், பங்களா, காரு, வீடு, கோடிக்கணக்கில் பணம் சொத்து இருந்தால் கூட அவங்க மனசில் ஒரு திருப்தி அற்ற நிலையில் மன நிறைவோடு அவங்கனால வாழ முடியாது. இங்கிட்டு அங்கிட்டு ஓடிட்டே இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. இவங்கனால இயல்பாக மகிழ்ச்சியான வாழ்க்கையை மாள வாழ முடியாது. இல்லாதது ஒன்று கற்பனை நினைத்து அதிக நேரம் சும்மாவே நேரத்தை செலவிட்டு கொண்டு இருப்பாங்க. அப்போ இவங்க மனசு ஏன் இப்படி இயங்கு இயங்குது அப்படின்னா, இவங்களுக்கு இவங்க அறிவின் பதிவில் பதிய வைக்கப்பட்ட விஷயம், இவங்க பதிய வைத்து கொண்ட எண்ணத்தின் செயலில் இவங்க இயங்கிக்கிட்டு இருக்கிறப்ப இந்த நிலைக்கு தள்ளப்படுறாங்க. இவங்க மற்றவங்கள பார்த்து மற்றவங்களுக்கெல்லாம் என்ன ஜாலியாக இருக்கிறாங்க, எனக்கு தான் எதுவுமே இல்லை, எனக்கு தான் எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது, எல்லாம் என்னை தொந்தரவு பண்ணுறாங்க, எல்லாம் என்னை டார்ச்சர் பண்ணுறாங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் எல்லோருமே இவங்களுக்கு தகுந்த மாதிரி மாறினா கூட இவங்கனால நிம்மதியாக இருக்க முடியாதுங்கிறது தான் இவர்களோட உளவியல் பிரச்சனையாக, மனம் சார்ந்த பிரச்சனையாக, அழுத்தப்பட்ட பிரச்சனைகளாக இவங்க செயல்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. இவங்க இருக்கிற இடத்துல ஒரு மகிழ்ச்சி அப்படிங்கிறதே இருக்காது. எப்போவுமே ஒரு மூஞ்சி தூக்கி வச்சுட்டே இருப்பாங்க, சோகமான நிலையில் செயல்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. இவங்கனால ம இவங்களுக்கும் பிரச்சனையாக இருக்கும், இவங்க கூட இருக்கிறவங்களுக்கு பெரும் பிரச்சனையாக இருக்கும். அப்போது கிடைத்ததை வைத்துக்கொண்டு வாழ தகுதியற்ற அத்தனை பேருமே மனம் பாதிப்புக்கு உள்ளாகிறார்கள். மன நிறைவோடு வாழ முடியாது. இவர்கள் தன்னைத்தானே வருத்தி கொண்டு தன்னுடன் இருப்பவர்களையும் அந்த நிலைக்கு தள்ளிவிட்டு மன அழுத்தம் என்பது அந்த குடும்பத்தில் அனைவருக்கும் ஏற்படும் அளவுக்கு சூழல் தள்ளிவிடுகின்றது. இது போன்று எண்ணத்தின் செயலில் அறிவின் அடிப்படையில் இயங்குபவர்களை அறிவுரையோ ஆலோசனையோ உட்கார வச்சு கிளாஸ் இருக்கிறனாலையோ மாற்ற முடியாது. இவர்களோட அறிவின் பதிவை இவங்க கூட ட்ராவல் பண்ணி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொரு நடத்தைகளையும் மாற்றி முறைப்படுத்தும் பொழுது தான் இவர்கள் இயல்பு நிலையில் வாழ முடியும். அதற்கான காலம் நேரம் தேவைப்படும். இவங்க கூட தொடர்ந்து ஒர்க் பண்ணுறதுக்கு தான் மென்டாரிங் அப்படிங்கிறவங்க தேவைப்படுவாங்க. இவங்க ஒரு நாள் ரெண்டு நாளில் இவங்கனால எந்த செயலும் செய்ய முடியாது. இவங்களோட அதிகபட்ச பிரச்சனை அடுத்தது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே உடல் சோர்வாகவே இருப்பாங்க. அடிக்கடி ரெஸ்ட் எடுத்துக்கணும்னு சொல்லுவாங்க. ஒரு வேளைக்கு மேலே தொடர்ந்து இவங்கனால வேலை செய்ய முடியாது. தொடர்ந்து எந்த வேலை செஞ்சாலுமே சங்கடப்பட்டுட்டே செய்வாங்க. அது அதே மாதிரி கடைக்கு போகணுன்னா கூட நான் போக மாட்டேன், எனக்கு தெரியாது, எனக்கு பிடிக்காது, இதெல்லாம் எனக்கு தேவையில்லை, எனக்கு வாங்கிட்டு வந்து செஞ்சு கொடுக்குறதுன்னு செஞ்சு கொடுங்க, வாங்கிட்டு வந்து கொடுத்தா செய்கிறேன் இப்படின்னு சொல்லி எதிர்வாதங்களும் முரண்பாடுகளும் அதிகமாக செய்வாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் எந்த வித ரிஸ்க்குமே எடுத்துக்க மாட்டாங்க. சுலபமாக எல்லாத்தையுமே யாராவது ஒருத்தர் செஞ்சு கொடுக்கணும். இவங்க மேலோட்டம் மேற்பார்வை மாதிரி செஞ்சுக்கிட்டு அதை திருப்தி அடைஞ்சுக்கணும். அதுலேயும் திருப்தி அடைய மாட்டாங்க. அப்போ இவங்களுக்கு வந்து வேலை செய்கிறதே மிகப்பெரிய கஷ்டமாக இருக்கும். எந்த செயல் செய்தாலுமே பிடிக்காமையே செய்வாங்க. இதுதான் இவங்களோட மிகப்பெரிய பாதிப்பாக இருக்கும். இந்த மாதிரி அறிவின் எண்ணத்தின் பதிவில் இயங்கிக்கிட்டு இருக்கிறப்ப இவங்களோட நடத்தை பெற்றோர்களுக்கு இவங்க ஏன் அட்ஜஸ்ட் பண்ணும், ஏன் கட்டிட்டு போனவங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி விதண்டாவாதம் எதிர்வாதம் பேசி மேலும் பிரச்சனைகளுக்கு தள்ளி விட்டுறாங்க. அப்போ இவர்களை புரிந்து கொண்டு பெற்றோர்களும் மாறணும். இவர்களுக்கு ஏற்பட்ட பாதிப்பிலிருந்து விடுபடுறதுக்கு தான் இவங்க கூட ட்ராவல் பண்ணி இயற்கையோடு இந்த சமூகத்தோடு தன் துணையுடன் இணைந்து வாழ்வதற்கான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் வழிகாட்டுதல் சிகிச்சைகளை எங்களுடைய எம்எஸ்கே மைண்ட்செட் நாலேஜ் தெரப்பியில் எம்எஸ்கே மென்டாரிங் ப்ரோக்ராமில் கொடுத்து கொண்டு வருகின்றோம்.